ஓகே, ஒரு கேள்வி நான் கேக்குறேன். பாக்குற நம்மளா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும், பார்வதி மேல தப்பு, அரோரா மேல தப்பு, அரோரா இதை பண்றாங்க, பார்வதி இதை பண்றாங்கன்னு சொல்ற ஆட்கள், கமருதீன் என்ன பண்றாரு? கமருதீன் என்ன பண்றாரு?
எக்ஸாக்ட்லி. நான் இப்ப அதை தான் சொல்ல வந்தேன்.
ஏன் கமருதீனை கேள்வி கேட்க மாட்டீங்க? கமருதீன் பண்றது கரெக்டா?
அவரு ஹோப் கொடுக்கல. உண்மையா சொல்லணும்னா நேத்து லைவ்ல நான் பார்த்த வரைக்கும் அரோராக்கு அவர் ஒரு ஹோப் கொடுக்கல. நான் வந்து உன் கூடயே இருக்கேன் அப்படிங்கிற ஹோப் அவர் தரல. ஆனா அவங்க வந்து மென்டலி வந்து ஃப்ரெண்டை தாண்டி ஒரு உறவுல அவர் கூட இருக்காங்க.
லாக் ஆயிட்டாங்க, ஒரு ஃபீலிங் இருக்கு,
ஆனா அவங்க வெளிப்படையா வந்து டாக்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஒத்துக்க மறுக்கிறாங்க.
ஒத்துக்க மறுக்கிறாங்க.
எனக்கு நான் வந்து உன்கிட்ட ரொமான்டிக்கா இல்ல, எனக்கு அது துஷார் கிட்ட அந்த ஃபீல் இருக்கு, உன்கிட்ட கிடையாது. இருந்தது இருக்கும், இதுக்கப்புறமாவும் அது கண்டினியூ ஆகும், ஆனா உன்கிட்ட எனக்கு அந்த ஃபீல் இல்ல அப்படிங்கிறாங்க.
ஆனா இங்க உள்ள என்ன லவ் பண்றது கூத்தடிக்கிறதுக்காக வந்தாங்க.
ஆனா அதுக்குதாங்க வந்தாங்க அவங்க.
இங்க டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, டாஸ்க் எப்படி பண்ணுங்கன்னு பிக் பாஸ் கதறிட்டு இருக்கிறாரு. அங்க வந்துட்டு நான் வந்துட்டு ஃபீலிங்ஸ பத்தி
ஏங்க ஒரு 40 நாளைக்கு வந்து ஒண்ணுமே பண்ணாம துஷார் கிட்ட மட்டும் பேசிட்டு துஷாரை வெளில அனுப்பிச்சிட்டு ஒண்ணு, அதுக்கப்புறமாவும் கொஞ்ச நாளைக்கு எதுவுமே பண்ணாம சம்பளம் வாங்கிட்டாங்க. அதையும் வந்து எல்லாரும் சொல்லி காட்டிட்டாங்க. இவர் வந்து நீங்க வந்து ரொம்ப மைன்யூட்டான ஒரு பாயிண்ட்டை தான் நிக்கிறீங்க, எவிக்ட் ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு பண்ணும்போது, அப்ப வந்து நான் ஏதாவது பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமே, நான் என்ன பண்ணா நான் வெளியில தெரிவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு, ஓகே நம்மளுக்கு பகடகாய் கம்ருதீன் தான், நம்ம அவனை யூஸ் பண்ணிப்போம். அவருக்கு என்னன்னா, ஆஹா இங்க ஒரு தேய் இங்க ஒரு தேய் அப்படி தேய்ச்சிப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் இருக்காரு. ஆனா உண்மையை சொல்லணும்னா பார்வதி வந்து இப்போ ரொம்ப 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 அவங்களுடைய கேம்ல ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க, போயிட்டாங்க.
உள்ள போயிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆல்ரெடி அவங்க போனப்பவும் இப்படிதான் டவுனா இருந்தாங்க.
பிஆர் டீம் கிடையாதுங்க, நாங்க பிஆர் டீம் கிடையவே கிடையாது. இப்ப பாத்தி தெரிஞ்சிருக்கோம்.
அதான் ஆல்ரெடி அவங்க போனப்பவும் அப்படிதான் டவுன் ஆனாங்க. அது ரொம்ப ஒஸ்டான டாக்கா இருந்தது, 18+ இருந்தது. அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா நடுவுல ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. அப்ப அவங்க கம்பேக் வந்து எப்படி இருந்ததுன்னா, ஹோஸ்ட் சொல்ல சொல்ல அவங்க திருத்தி அந்த வார்த்தையும் பிக் பாஸ் பயன்படுத்தினார்.
இல்ல மூளை மாறிடுமோ, மறந்துருவாங்களோ?
அது என்னன்னு தெரியல, கூட இருந்தா அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துருமா, இல்ல அது அந்த மாதிரி பண்ணா நம்ம வெளியில நம்மளுக்கு வந்து மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க, லவ் மீம்ஸ் எல்லாம் போடுவாங்கிறதுக்காக பண்றாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா அது ரொம்பவே ஒஸ்டா இருக்கு. இதை வந்து 18+ கண்டிஷனா வந்து விஜய்ஸ் கேட்க மாட்டார். அது அவருடைய வேலை கிடையாது, அவர் அதை கேட்க மாட்டார். ஆனா கேம் ஏன் இவ்வளவு ஒஸ்டா பண்றீங்க, ஒரு கேம் உங்களுக்கு உருப்படியா விளையாட தெரிஞ்சுதா, அந்த மாதிரி விஷயங்களை கேட்கணும்.
இல்ல இந்த வாரம் ரோஸ்ட் இருக்கு.
ஏன் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஏன் விக்ரம கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாரு? விக்ரம் செல்ல பிள்ளையா? எனக்கு அது எப்படி இருக்குன்னா, இவங்க பண்ற தப்புனால அவர் பண்ற தப்பு.